Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata டெக்னாலஜிஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து இதை கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ எடுத்து அதை கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நம்ம இப்போ அதை எடுத்து பேசுகிறோம். இது அனாலிசிஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிஸ்னஸ் ஓவர்வியூ நம்ம பார்ப்போம். இப்போ நான் வந்து கடைசியாக நான் அக்சஸ் பண்ணினது வந்து பார்த்தோம்னா ஐசிஐசிஐ செக்யூரிட்டியோட ஒரு டாக்குமெண்ட் தான். அவங்க பை ரேட்டிங்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் இந்த டாக்குமெண்ட்டு பப்ளிஷ் ஆன டைம் வந்து 2 September 2024. Investors meet பண்ணியிருக்கிறாங்க, அனாலிசிஸ் மீட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கிடச்சிருக்கக்கூடிய தகவல் நான் இதை ஃபுல்லாக நான் அப்படியே வந்து இது பண்ணலை. ப்ரெசன்டபுளாக என்ன கீ பாயிண்ட் இருக்கோ அதை மாத்திரம் நம்ம பேசுகிறோம். இப்போ இவங்களுக்கோட முக்கியமான ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ், சப்சிக்வெண்ட்டாக இது கம்பெனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக பார்க்கக்கூடியது ரெண்டு பார்க்குறாங்க. ஒன்று வந்து ஐசிஇ டு இவி சேஞ்சஸ், இன்ஜின்ல இருந்து இன்டர்னல் கம்பன்ஷன் இன்ஜின்ல இருந்து இவி வெஹிக்கிள்ஸ் சேஞ்ச் ஆகுது, அதில் இருக்கக்கூடிய டிசைன், அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ், அதுதான். ஏன்னா இந்த கம்பெனியோட முக்கியமானதே வந்து பார்த்தோம்னா design, manufacturing design, plant design, அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் டிசைன் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அதில் வந்து இவி வெஹிக்கிள்ஸுக்கானது இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது பார்த்தோம்னா இன்டர்னல் கஸ்டமர்ஸே ஜாஸ்தி. இன்டர்னல் கஸ்டமர்ஸ்னால் TATA குரூப், TATA குரூப்பில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸே இவங்களுடைய கேப்பபிலிட்டிஸை ஃபில்ஃபில் பண்ண முடியும். பட் இருந்தாலும் அதையும் தாண்டி இவங்க வெளியில நிறைய பண்றாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ மூணு பார்க்குறாங்க. ஒன்று வந்து பார்த்தோம்னாக்க ஐசிஇ டு இவி, அதுக்கப்புறம் எஸ்டிவி, அப்புறம் பிளான்ட் இன்ஜினியரிங். இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு டிரைவிங் ஃபோர்ஸாக வந்து சப்சிக்வெண்ட் ஃபோர்த் கம்மிங் இயர்ஸுக்கு அவங்க பார்க்குறாங்க. ஸோ இப்போ இது ஒரு டிமாண்டபுளாக தான் இருக்கும். டிமாண்டபிள் செக்மெண்ட் தான், ஒரு ஹை டிமாண்ட் நீடு இருக்கக்கூடிய செக்மெண்ட் தாங்கிறது நம்மளுடைய பார்வை. இவி வெஹிக்கிள்ஸில் 2 wheeler, 3 wheeler, 4 wheeler, heavy vehicles எல்லாத்துக்குமே சொல்யூஷன் பண்ணுறாங்க. அது போக இவங்களுடைய எக்ஸ்பேன்ஷன் என்ன வருது அப்படின்னு சொன்னால் பேட்டரி சொல்யூஷன் கேப்பபிலிட்டிஸுக்கும் வந்து இன்குபேட் பண்ணுறாங்க. இன்குபேட் பண்ணுறாங்கன்னா இப்போ தான் இனிஷியேட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போகும், அதுக்கப்புறம் ஒரு அதோட ப்ராஜெக்ட் ரியலைசேஷன் ஆக ஆரம்பிக்கும். 1 இயர்லேயோ 2 இயர்ஸ்லேயோ அந்த ப்ராஜெக்ட் பீரியடுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அது ஒரு கீ பாயிண்ட் வருது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஆட்டோமேஷனுக்கு உண்டான ரொபோட்டிக்ஸ் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
ஏஐ வந்து யூஸ் பண்ணுற அதுக்கு உண்டான இதையும் அவங்க கொண்டு வராங்க. ஏஐசியும் அதுக்குள்ள ப்ராடக்ட் டிசைனிங்குள்ள கொண்டு வராங்க. பிளான்ட் இன்ஜினியரிங்ஸும் பண்ணுறாங்க. இவி வெஹிக்கிள்ஸை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுடைய கீயா வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது போக வந்து இவங்க வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பிஎம்டபிள்யூவோட அவங்க partnership, client partner software solution and டிசைனுக்காக client partnership வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் த்ரெட்டு இதில் இருக்கக்கூடிய இதுலேருந்து ஏஐ இதுலேருந்து நம்ம இதை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், த்ரெட்டு வந்து என்ன மெயினாக பார்க்குறது அப்படின்னு சொன்னாக்க, யூஎஸ்ல இருக்கக்கூடிய எலெக்ஷன் அன்சர்டனிட்டி, யூரோப்பில் இருக்கக்கூடிய அன்சர்டனிட்டி அது பார்க்குறோம். யூஎஸ்ல எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, ஒரு ட்ரம்ப் பதவி ஏற்கிறார். இனிமே அவர் வரும்போது தான் பாலிசிஸ் எப்படிலாம் சேஞ்சஸ் ஆகுது, அதில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னங்கிறத அவங்க பார்த்து சரிப்படுத்தணும். பட் எனிவே இவங்க ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடுவாங்கங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் யூரோப்பில் வந்து காம்படிஷன் ஒரு சேலஞ்சஸ் இருக்கு. அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கான இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ரெக்வயர்ட் ஆக்ஷன்ஸை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு வராங்க. அது என்னைக்கு ஃப்ரூட்ஃபுல் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்க அதுக்கப்புறம் வந்து இந்த இதோட இந்த பேட்டரி சொல்யூஷன்ஸாக இந்த இதுக்கு வந்து இதோட இந்த அக்ராட்டாஸ் அப்படிங்கிறதோடையும் ஒரு பார்ட்னர்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் புரிதலுக்குள்ள நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இப்போ இவங்களோட இது என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படின்னா நிறைய கரெக்ஷன் வருது, கீழே கீழே அடிமட்டம் வரைக்கும் வந்து திரும்பணும் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். ஸோ ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 935ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 834ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது வந்து 52 week low, new 50 new low இது. ஆனால் அவங்க மேலேருந்து கீழே இறங்கிட்டு வராங்க. ஒவ்வொரு நாளும் கீழே டவுன், அது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸை வந்து ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுச்சுனாலே நியூ லோ தான் அது வருது. இனிமே தான் கரெக்ஷன் எடுக்கணும். இப்போ இந்த மாதிரியான சூழல் இவங்களுக்கு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity almost zero. But இப்போ வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரைஸ் ஆயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் எல்லாம் வருது, ஷார்ட் டேர்ம் லைபிலிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கிறோம். அதை நம்ம பார்ப்போம். ஃபண்ட் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல அதை நம்ம எடுத்து பார்க்கலாம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனால் பிஇ வந்து 60க்கு மேலே இருந்து இப்போ கரெக்டிவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய business performances EPS growth rate இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே நல்லா அடிச்சு கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து க்ரோத் ரேட் கொடுக்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட், அது க்ரோத் ரேட் வரும்போது இது எகைன் திருப்பி வந்து புஷ்அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய அனாலிசிஸ்ட் வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 10 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 3 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இந்த cash flow, fund flow, balance sheet பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அதை வந்து இங்கே நம்ம பார்ப்போம். இந்த பேலன்ஸ் ஷீட்டில் நமக்கு வந்து முக்கியமாக நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து எவ்வளோ தூரம் அசட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அசெட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதோட ரேட் வந்து எங்கே இருக்குன்னா இதில் நம்ம பார்த்துக்கலாம். அதில் நம்ம ட்ரெண்ட் லைனில் பார்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2023ல 5000 கோடியாகவும், மார்ச் 24, 2024ல 5300 கோடியாகவும், செப்டம்பர் ரிசல்ட்டில் வந்து 5800 கோடி ரூபாயும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் கரண்ட் அசட்டும் கூட இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி கரண்ட் அசட் லைபிலிட்டிஸும் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. லைபிலிட்டிஸில் நம்ம இதோட பிரேக்கப் பார்த்தோம்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து 3200 தான். இந்த 5867ல ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 3200 தான். ஆனால் அதுக்கப்புறம் மேலே இருக்கிறது வந்து லோன்ஸு, ஷார்ட் டேர்ம் லோன்ஸு, அதுக்கப்புறம் வந்து டெப்ட், கரண்ட் லைபிலிட்டி வரும்போது டேக்ஸ் டெப்ட். அதில் டேக்ஸ் இப்போ பிடிச்சிருப்பாங்க, ஆனுவலைஸ்டாக கட்டுவாங்க, இல்லாட்டி குவார்டர்லியாக கட்டுவாங்க, இல்லாட்டி ஆஃப் இயர்லியாக கட்டுவாங்க, அந்த டேட் வரும்போது கட்டுவாங்க. ஸோ இப்போ அது வரைக்கும் அது ரிசர்வ் லைபிலிட்டி தான். கண்டிஜென்சி தனியாக ஒதுக்கியிருப்பாங்க. இப்போ கண்டிஜென்சி வந்து இதில் எனக்கு ஞாபகம் இருக்குன்னா 29 கோடி ரூபாயோ 30 கோடி ரூபாயோ கண்டிஜென்சி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் சின்ன அமௌண்ட் தான், அது மாதிரி இருக்கு. இப்போ இதில் வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் வேற இருக்கு. கேஷ் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டே கிட்டத்தட்ட இது பார்த்தோம்னா 744 கோடி ரூபா இருக்கு. அதர் லைபிலிட்டிஸ் 2100 கோடி ரூபா இருக்கு. அக்கௌண்ட்ஸ் பேயபிள் மாத்திரம் 470 இருக்கு. அக்கௌண்ட்ஸ் பேயபிளே 470 இருக்கு. பட் அதெல்லாம் வந்து ஒரு த்ரீ, அது ஒரு சர்டன் பீரியட்ல தான் அவங்க பே பண்ணுவாங்கன்னு வச்சுக்குவோம். சரி, ஃபண்ட் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல நமக்கு பார்ப்போம் என்ன சோர்சஸ் ஆஃப் ஃபண்ட் வருது. ஜென்ரல் ரிசர்வ் 2000 கோடி ரூபா இல்லை 227 கோடி ரூபா இருக்கு. ரிசர்வ்ஸ் ஆல்ரெடி இருக்கு. அக்கௌண்ட்ஸ் பேயபிள் 176 கோடி ரூபா இருக்கு. அக்கௌண்ட்ஸ் ரிசீவபிள் போக அக்கௌண்ட்ஸ் பேயபிள், அதுக்கப்புறம் வந்து அது இதுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கு, அது இன்னும் கையில இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அதர் சோர்சஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு 224 கோடி இருக்கு. டோட்டலா வந்து ஒரு ஃபண்ட்ஸோட இன்ஃப்ளோங்கிறது 275 கோடி ரூபா இருக்கு. இந்த இன்ஃப்ளோவை வந்து எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா நெட் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு 55 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. இது ரிசர்வ்ஸா கண்டிஜென்சியாங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி கேபிட்டல் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் அது வந்து ஒரு 3 கோடி ரூபாய்க்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. அக்கௌண்ட்ஸ் ரிசீவபிள் 42 கோடி ரூபா இருக்கு. அக்கௌண்ட்ஸ் பேயபிள் 470 கோடி ரூபாய்க்கு க்ரோத் ஆயிருக்கு. இது வந்து ஆனுவலைஸ்டு, இது ஒன் இயர்ல ஆனுவலைஸ்டுல வரும்போது 176 கோடி ரூபா. கரண்டா தான் 470 கோடி. ஸோ இப்போ அக்கௌண்ட்ஸ் ரிசீவபிள் 41 கோடி ரூபாய்க்கு இருக்கு. அதை அப்படியே வச்சிருப்பாங்க, அது இன்னும் வரல, நமக்கு வர வேண்டியது.
ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் 35 கோடி ரூபாய் இதில் தூக்கி போட்டிருக்கிறாங்க. Short term loans and advances 100 கோடி ரூபா இங்கே வாங்கியிருக்கிறாங்க. அது வந்து இங்கே நமக்கு எடுத்திருக்கிறாங்களா, பே பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதர் யூசஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ்னு ஒரு 39 கோடி ரூபா போட்டு 276 கோடி ரூபாயை டேலி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஃபண்ட்ஸ் ஃப்ளோ இதில் நம்ம பார்க்கும்போது இதில் நமக்கு முக்கியமாக நம்ம பார்க்கறது இந்த ஷார்ட் டேர்ம் லோன்ஸு தான், அட்வான்சஸ், லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸை நம்ம வந்து குறிக்காட்டுது. அதனால மேனேஜபிள் தான். ஸோ இப்போ மிச்சது எல்லாமே நம்ம இங்கே போய் பார்த்துடலாம். இங்கே நம்ம வந்து இங்கே பார்த்துக்கலாம். கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்துட்டோம், கேஷ் ஃப்ளோ ஃபண்ட் ஃப்ளோ பார்த்துட்டோம். நேரடியாக நம்ம வந்து ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டில் பார்த்தோம்னா 2024 ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் 8.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 16.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஆல்மோஸ்ட் 18%, எபிட் மார்ஜின் ஆல்மோஸ்ட் 20%, 20.20 இருக்கு, 20% வச்சுக்கிறோம். அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 13.27% இருக்கு. ஸோ இப்போ நமக்கு இங்கே வந்து operating profit margin and EBIT margin இது நல்லா ஹையாக இருக்கு. இது வந்து நார்மல் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் 18% தான் நான் என் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால இது வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகலாம். பட் எனிவே இதுவே நல்ல ஹை தான் அப்படிங்கிறதும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான். இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா லாஸ்ட் இயர் 2023 கம்பேர் பண்ணும்போது ஒரு 1 ரூபா 30 பைசா கூடியிருக்கு. இப்போ என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க 0.1% வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன். 0.1%னா பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது, அதே லெவல் தான் இருக்கும். இப்போ 2026க்கு என்ன எதிர்பார்க்குறாங்க? 2025ல வந்து அதே லெவலுக்கு தான் இருக்கும், மெயின்டைன் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ 2026க்கு இபிஎஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க? ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 20.6ன்னு இருக்கு. அப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 20.6னா கிட்டத்தட்ட 23-25% நமக்கு வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸ்ல இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி தான் ஹை எஸ்டிமேஷன்லேயும் அதே 23-25%, 25% கிட்டக்க ஹை எஸ்டிமேஷன்லையும் வருது 2026ல. அப்போ 2026ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இங்கே நம்ம இந்த படத்தையே பார்த்துடலாம். க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அப்ப அதை நோக்கி அடுத்த பயணத்துக்கு வருது. இப்ப நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப 2026ல ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 20 கடக்குதுங்கிறத வச்சுக்கிறோம். இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான்? 15, 16, அடுத்தது அப்படியே 20க்கு ஜம்ப் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க மேல ஒரு புஷ்அப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சிஜிஆர் பார்த்தோம்னா 40%, 40% சிஜிஆர். அந்த 40% சிஜிஆர் மெயின்டைன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அது இதுவே இன்க்ரீஸ் ஆச்சுனாலே அது நமக்கு வந்து ஒரு புஷ்அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி குவார்டர்லியில பெர்ஃபார்மன்சஸ்ல வந்து நமக்கு கொஞ்சம் குறைஞ்சதுன்னு வச்சுக்கோமே, குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல குறைஞ்சது அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து போடுவாங்க, அது கரெக்ஷனை அடிப்பாங்க. சரி, இப்போ இவங்க குவார்டர்லியில என்ன பண்றாங்க, 3 குவார்டரா, அதாவது மார்ச் மாசத்துல இருந்து, மார்ச் மாசத்துக்கு முன்னாடி டிசம்பர் மாசம் 18 வச்சிருந்துருக்குறாங்க. அப்போ மார்ச் மாசத்துல இருந்து 16.8, 16, 16 அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 16, செப்டம்பர் 16ன்னு சொல்லிட்டு மெயின்டைன் ஆயிருக்கு. டிசம்பர் மாசத்துக்கு இங்க ஏறின மாதிரி கொஞ்சம் ஏறுச்சுன்னா பரவாயில்ல, இல்லை இறங்குச்சு அப்படின்னு சொன்னாலோ இல்லாட்டி இது மெயின்டைன் ஆனாலோ சப்சிக்வெண்ட்டாக இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி வந்து ஓவர் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. இப்போ இபிஎஸோட Q to Q க்ரோத்துன்னு பார்த்தோம்னா -0.276 நெகட்டிவா க்ரோத் ஆயிருக்கு. அப்போ அதே க்ரோத்தை வந்து நம்ம ஆஸ்பெக்டை தூக்கி நம்ம இங்கே போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இன்னும் ஒரு 20 பைசாவோ 30 பைசாவோ குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 40 பைசா வரைக்கும் கூட குறைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறதை நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க 0.8% ஹோல்டிங்கை. எஃப்ஐஎஸ் 1.99% இன்க்ரீஸ் பண்றாங்க. என்னன்னாக்க இப்பவே லோ வந்துருச்சு, அப்ப 26க்கு இப்பையிலேருந்தே இவங்க முதலீடு ஸ்டார்ட் பண்றாங்களோ அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நம்மளுடைய கால்குலேஷன்ல என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது 169. சரி, நான் இங்க இருக்கக்கூடிய ப்ரைஸ், நான் இதுல ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எதுவுமே மார்க்கெட் ப்ரைஸோட, அதாவது ப்ரைஸ் ஆக்ஷனோட கம்பைன் பண்றதே கிடையாது. இது எல்லாமே ஃபண்டமெண்டலா நமக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ் தான். நான் இந்த இடத்துல கரண்ட் ப்ரைஸ் போட்டிருப்பேன். காரணம் என்னன்னாக்க இந்த பிஇ பிபியை கால்குலேட் பண்றதுக்காக. மற்றபடி இங்க இருக்கக்கூடிய எந்த ப்ரைஸும் வந்து கரண்ட் ப்ரைஸோட ரெஃபர் பண்ணி எந்த ப்ரைஸும் ப்ரொஜெக்ஷன்ஸும் வர்றதில்லை. கம்ப்ளீட்டா நமக்கு வந்து ஃபண்டமெண்டலா புக் வேல்யூ இபிஎஸ் மாத்திரமே வச்சு தான் நம்ம இதை கொடுக்குறோம், இந்த ப்ரைஸ் எல்லாம் கால்குலேட் பண்றோம். அப்படி நம்ம பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ், இப்போ இருக்கக்கூடிய இந்த இயர் 2024-25 இயரோட இபிஎஸோட நார்மலாக இருக்கக்கூடிய மார்க்கெட் மூவ்மெண்ட், அதாவது இந்தியன் மார்க்கெட்டோட சைக்காலஜி மூவ்மெண்ட்டுக்கு 240லேருந்து 330, 340 வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் இதை தாண்டி 3 மடங்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்கிறான். அப்ப எக்ஸ்போனன்ஷியல்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தமாகுது. அவன் இந்த பிரேக் பாயிண்ட் உடைச்ச உடனே எக்ஸ்போனன்ஷியல்ல இன்க்ரீஸ் ஆகுது. அப்படி இன்க்ரீஸ் ஆனது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப கரெக்ஷனுக்குள்ள வருது. அப்படி கரெக்ஷனுக்குள்ள வரும்போது அவன் எவ்வளவு தூரத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிருந்தான் அப்படின்னா R4 கடந்து போயிருந்தான். இப்ப R3 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னா R2க்கான வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். R2 1 இன்னும் சப்சிக்வெண்டா கரெக்ஷன் எடுத்தான்னா R1ல சப்போர்ட் எடுக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப பிளாஸ்ட் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா இது 1000க்கு கீழே இறங்கிச்சுன்னா 572, 570 ரேஞ்சு, 570 ரேஞ்சை உடைச்சிச்சுன்னா 430 ரேஞ்சுக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குங்கிறத பிளாஸ்டில் காமிக்குது. சப்சிக்வெண்ட்டாக அதிரி புதிரியா வந்து இதோட மார்க்கெட் வந்து திருப்பி ஏறப்போகுது, புஷ்அப் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் பிளாஸ்ட்ல இருக்கக்கூடிய இதுக்கு பிரகாரம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்போ வந்து இம்மீடியட்டாக அந்த 900 இப்போ போகுமா அப்படிங்கிறதுனா, இப்போ ஆல்ரெடி அவன் அந்த 800 சம்திங் இருக்கா, அதனால ஒரு 100 ரூபா ஏறிட்டு இறங்கிட்டு திருப்பி கரெக்ஷன் எடுக்கிறதுங்கிறது வேற பிரச்சனை. இப்போ நம்ம இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ நமக்கு வந்து மேக்சிமமாக இந்த சைக்கிளோட எண்டுங்கிறது 1650. அவன் அது போகல. R4 ஆன 1439க்கு 1400 வரைக்கும் அந்த ஹை டச் பண்ணிட்டு கீழே அப்படியே கரெக்ஷன் எடுக்கிறான். அப்படி எடுக்கும்போது 1098 ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு, அந்த சப்போர்ட் பாயிண்ட்டு கீழே உடைச்சிட்டான். அதனால R3 வரான். R3 946 to 809, அதையும் உடைச்சு இப்போ கரண்ட்டாக 834 இருக்கிறான். இப்போ இந்த R809 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க R2ங்கிறது 686லேருந்து 576, R1ங்கிறது 478லேருந்து 392. ஸோ இப்போ R1 வரைக்கும் அடிக்கணும்னு வந்துட்டான்னு இந்த ரெண்டு குவார்டர் ப்ராக்ரஸ் இல்லாமல் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் R1 வரைக்கும் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். கொஞ்சம் அடுத்த குவார்டர்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த பாயிண்ட்ல இருந்து சப்போர்ட் பாயிண்ட் திரும்புறது. R3ல இப்போ டிசம்பர் ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோமே, அப்போ R3ல நல்ல டெவலப்மெண்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் R3லேருந்து இப்படியே கூட அவன் திரும்பலாம், திரும்பிட்டு மேலே போகலாம். இல்லை ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு, இபிஎஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு, இபிஎஸோட டிடிஎம்மும் வந்து ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு, க்ரோத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் எகைன் திருப்பி R2 வரைக்கும் வரலாம். அதே சமயத்தில் நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டியது ஒவ்வொரு பார்ட்லையும் நமக்கு ஒரு மிட் பாயிண்ட் எடுத்துக்கணும். மிட் பாயிண்ட் வந்து இதில் 700 வச்சுக்கோ, இது 800னா ஒரு 50 ரூபா. ஸோ இப்போ 750 இது ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் ஒரு 100 ரூபா இருக்குது, ஒரு 50 ரூபா நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த இடத்துல ஒரு 520 ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்கும். எதுக்கு R3 to R2 வந்து ஒரு 750ங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்கும். R2 to R1ங்கிறது ஒரு 520 ரூபாங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ நான் தோராயிரமாக சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் வரக்கூடிய குவார்ட்டரில் அந்த டிடிஎம் வந்து க்ரோத்துக்கான ஆஸ்பெக்டில் ரிசல்ட் வரலை அப்படின்னு சொன்னால் R2 வரைக்குமோ R1 வரைக்குமோ சப்போர்ட்டு டேர்ன் ஃபால் வந்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேலே இந்த இடத்துல க்ரோத் இப்போ இந்த க்ரோத் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா R3யோட ரீஜனோடைய சப்போர்ட் எடுத்து இவன் மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால குவார்டர்லி ரிசல்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஃபியூச்சர்ல நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டோ ஸ்டாக்னேஷனோ ஆச்சு அப்படின்னு சொன்னால் R2 R1 எங்க எவ்வளோ தூரத்துக்கு அவங்க இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் இருக்கோ அது அந்த அளவுக்கு இது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டாக்னேட் ஆகாம இன்க்ரிமெண்டல் ஆர்டருக்குள்ள போச்சு அப்படின்னு சொன்னா R3யோடையே கூட அவன் சப்போர்ட் எடுத்து மேலே போகலாம். அதனால குவார்டர்லி ரிசல்ட்டில் இபிஎஸ், இபிஎஸோட டிடிஎம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவோம். ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நமக்கு இதில் நம்மளை நம்ம அப்டேட் பண்ணிக்க முடியும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.